Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் மாதம் திங்கட்கிழமை கிபி ஐநூத்தி எழுபதில் சவுதி அரேபியா நாட்டில் உள்ள மெக்காவில் பிறந்தார்கள். இவரது தந்தை அப்துல்லா மற்றும் தாயார் ஆமினா ஆவார்கள். சிறிய வயதிலேயே பெற்றோரை இழந்து தம் சிறிய தந்தை அபு தாலிஃபிடம் வளர்ந்து வந்தார்கள். Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது மெக்கா அறியாமை காலமாக இருந்தது. சிலை வழிபாடு, பின்வாசலில் நுழைதல், மது அருந்துதல் போன்ற பல தீய எண்ணங்களில் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள் மக்காவின் மக்கள். Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா என்னும் மலைக்குகைக்கு சென்று அங்கு பல நாட்கள் தனிமையில் தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன் மனைவி கதிஜா ரலி அவர்கள் பல நாட்களுக்குரிய உணவை தயார் செய்து கொடுப்பார்கள். இந்நிலையில் ஹீரா குகையில் அவருக்கு சத்திய வேதம் திடீரென ஒரு நாள் வரும் வரை நீடித்தது. அன்று வானவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குகைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓதும் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஓதத் தெரியாதவன் இல்லையே என்று பதிலளித்தார்கள். அவர் Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூன்றாவது முறையும் தாங்க இயலாத அளவுக்கு இறுக்கி கட்டி அணைத்த பின்னர், என்னை விட்டுவிட்டு படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயரால் ஓதும் என்று கூறினார்கள். அப்பொழுது Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குரானின் தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வரை ஓதினார்கள். இந்த சம்பவத்தை மக்கா குறைஷினர் நம்ப மறுத்தார்கள். எவர் இஸ்லாத்தை ஏற்றாரோ அவர் குறைஷியிடம் பல துன்புறுத்தல்களுக்கு ஆளானார்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாமுக்கு மாறியவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையே காணப்பட்டது. அமர் பின் யாசின் அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் Mohamed nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்களுடன் இஸ்லாமுக்கு மாறியவர்கள் ஐந்து அடிமைகள், இரண்டு பெண்கள் மற்றும் அபுபக்கர் மட்டுமே என்று கூறினார்கள். தனது மனைவி கதீஜா ரலி மற்றும் தனது சிறிய தந்தை அபு தாலிப் அவர்கள் மரணித்தார்கள்.